வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அரசு வனத்துறை வேலை வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்காங்க. ஸோ இது எப்படி விண்ணப்பிக்கலாம், ஸோ இது யாருக்கெல்லாம் வந்து எலிஜிபிள் அப்படின்னு A to Z video இந்த பயிலும் நான் பார்க்குறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருக்கும் பட்சத்தில் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்கை போடுங்க. கூட வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு வனத்துறையில் பணி செய்ய வந்து பார்த்திங்கன்னா விருப்பம் உள்ளவங்க வந்து விண்ணப்பிக்கலாம்னு போட்டிருக்காங்க. அதாவது முதுமலை புலி காப்பகத்தில் காலியாக உள்ள காவடி பணியிடங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது மொத்தம் காலி பணியிடங்களோட எண்ணிக்கை 9க்கு இது நேரடி நியமனம் மூலம் ஆட்கள் தேர்வு வந்து செய்யப்படுகிறாங்க. ஸோ இப்பணிக்கு தகுதி உள்ளவர்கள் வந்து செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள்ளே வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது முதுமலை புலிகள் காப்பகத்தில் தமிழ்நாடு நீலகிரி மாவட்டத்தில் முதுமலை புலிகள் காப்பகத்தில் தான் அமைந்துள்ளது. இந்த புலிகள் மட்டுமின்றி யானைகள், மான்கள் மற்றும் பல்வேறு விலங்குகள் உள்ளன. குளுமையான சூழ்நிலையில் இங்கு சிறுத்தை, புலி, சிறுத்தை, புல், மானை, கொலையாடு, கரடி, பன்றி, காட்டுப்பன்றி போன்ற காட்டு விலங்குகள் மட்டுமின்றி கொம்பு பறவை, குயில் வகைகள், காட்டுக்கோழிகள் போன்ற உயிரினங்கள் வந்து பார்த்திங்கன்னா பாதுகாத்துட்டு வராங்க. ஸோ இதுக்கான சுற்றுத்தலமாகவும் இருக்குது. ஸோ இந்த நிலையை தான் உதகமண்டலத்தில் கோட்டம் தொப்பங்காடு யானை முகாமில் வந்து காலியாக உள்ள காவடி பணியிடங்களை வந்து தற்போது விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதாவது காவடி பணியிடங்களோட விவரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா முகாமில் இருக்கும் யானைகள் பராமரிப்பு பதவி காவடி பணி உள்ளது. இங்கு யானைகள் பாதுகாக்கப்பட்ட பராமரிப்புக்கின்றன. அவற்றை பராமரிக்க அனுபவமுள்ள நபர்கள் நிரப்பப்படுகின்றன. அதாவது பதவி எண்ணோட பேர் டோட்டல் எண்ணிக்கை 9 வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது பழங்குடியினர் இடஒதுக்கீட்டு கீழ் நிரப்பப்படுகின்றன. எனவே பழங்குடியினர் மட்டும் விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இது எப்போ விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருப்பம் உள்ளவங்க இப்பணிக்கு விண்ணப்பத்தை வந்து அவங்கள வந்து பார்த்திங்கன்னா நோட்டீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா நான் அண்டர்லைன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த அண்டர்லைன் பண்ணி காமிக்கிறதா நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிறதுக்கான வெப்சைட்டு. ஸோ இதில் போய் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பங்களை நிபந்தனைக்கு உட்பட்ட முழுமையாக பூர்த்தி செய்து தபால் வழியாக அல்லது நேரடியாக காப்பக அலுவலகத்திற்கு செப்டம்பர் 30ஆம் தேதிக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்று நேரே அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுற்றுச்சூழல் காலநிலை மற்றும் மாற்றம் வனத்துறை அரசாணை வந்து எண் 127, அதாவது 10/7/2020 படி கிளாஸ், அதாவது காவடி பணியிடங்கள் நீலகிரி மாவட்டம் வசிக்கும் மேற்படி தகுதியுள்ள பெற்றோர்கள் பழங்குடியினர் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பழங்குடியினருக்கு முன்னுரிமை அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. சுற்றுச்சூழல் காலநிலை மற்றும் வனத்துறை. ஸோ நீலகிரி மாவட்டத்தில் வந்து வசிக்கும் மேற்கண் தகுதி பெற்றோருக்கும் பழங்குடியினர் விண்ணப்பிக்க முன்னுரிமை வழங்கப்படுகிறது. ஸோ விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட்ட வேண்டிய சான்றிதழும் கொடுத்துருக்காங்க. குடும்ப அட்டை அல்லது பெற்றோர் யானை பராமரிப்பில் பணிபுரிந்ததற்கான சான்றிதழ், அனுபவச் சான்று, அடையாளச் சான்று, கல்வி தகுதி சான்று, வகுப்புச் சான்று, பிறப்புச் சான்று அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு கொடுத்துருக்காங்க. ஸோ பணிக்கான விதிமுறைகள்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அனைத்து ஆவணங்களும் நகல்களும் இணைக்கப்பட்டு இணைக்கப்பட வேண்டும். ஆவணங்களின் நகல்கள் சுய சான்றிதழ் படி வேண்டும். விண்ணப்பதாரர்கள் அளிக்கும் தகவல் உண்மையாக இருக்க வேண்டும். போலி ஆவணங்கள் மற்றும் தவறான தகவல்கள் கண்டறியப்பட்டால் விண்ணப்பம் நிராகரிக்கப்படும். நேரடி நியமனம் மூலம் நிரப்பப்படும். மோசடி நபர்கள் கூறும் பொய்யான வாக்குறுதிகளை நம்ப வேண்டாம். மோசடி நம்பி விண்ணப்பதாரர்கள் ஏற்படும் இழப்பிற்கு வனத்துறை பொறுப்பேற்காது. பழங்குடியினர் மட்டுமே விண்ணப்பிக்கலாம். இதர பிரிவினர்களிடமிருந்து பெறப்படும் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ பழங்குடியினர் தான் மெயினாக வந்து விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உதகை மண்டலம், அதாவது எந்த இடத்துலன்னா உதகை மண்டலம் காப்பகத்தில் தான் வேலை. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். ஸோ நன்றி, வணக்கம், thank you. அதாவது என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா 30/9/2025க்குள்ளே மாலை 5 மணிக்குள்ளே கடைசி நேரம். ஸோ இது நேர்காணல் இதர பின்னர் அறிவிப்பு வந்து அவங்களே போடுவாங்க. தேர்வு செய்முறை வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து விண்ணப்பிச்சிட்ட அப்புறம் அவங்களே வந்து கூப்பிடுவாங்க. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.